ஹலோ மக்களே, உங்கள் anime வரையான Dark YTங்கிற என்னோட சேனலுக்கு உங்களை நான் வர வைக்கிறேன். இன்றைக்கி dungeon ரிசெட்டுங்கிற மங்கோட சாப்டர் 71 to 75 இதை உங்களுக்காக. போன சாப்டர் எதோட முடிச்சிருந்துருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோ இங்கே ஒரு கல் வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு புதலி பெட்டியாட்டு ஒன்று இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் தான் ஸ்டார்ட் ஆகுது. எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொட்டியில் இருந்தது எக்கச்சக்கமான ஆயுதங்கள் இருந்திருக்கும். இது நம்ம ஹீரோ ஒவ்வொன்றா எடுத்து பார்க்குறான் பாருங்க. அது பார்க்கும்போதெல்லாம் நம்ம ஹீரோக்கு இது ஒவ்வொன்றும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இதனால தான் அந்த ஊர் தலைவர் இருந்துக்கிட்டு தன்னோட ஆயுதத்தை என்கிட்ட கொடுக்க கிடையாது. ஏன்னா அவர் வந்து அந்த கத்தி யூஸ் பண்ணி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்திருப்பார். அதுலேருந்து ஒரு சவுண்டு கேட்க ஆரம்பிக்குது. என்னுடைய புதையல் மேலே யாரா கை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு கேட்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சின்விங்க தான் காமிக்கிறாங்க. என்ன இந்த இடம்லாம் ரொம்ப மாற ஆரம்பிக்குது, திரும்ப மாற ஆரம்பிக்குதா பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சைடு சிறியவனா காமிக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த இடம் மாறுது அப்படின்னு நின்றுச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாக இருக்குது அப்படின்னு யோசிக்கும்போது சின்விக்கும் அதே ஃபீலிங் தான் இருக்குது. என்ன திடீர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூலாகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் தான் கேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீஸ் வருது. இந்த பீஸ் வேறு எதுவும் கிடையாது. ஐயையோ இது வெளியே வந்துருச்சா, வெளியே வராதான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்க்குறான். அது வந்துட்டு அடே அற்ப மனிதர்களே, உங்களை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல முயல் வந்துக்கிட்டு அடே பையில ஓடி தொலைடா அங்கே பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு முயலும் கத்த ஆரம்பிக்குது. அது இருந்துக்கிட்டு ஒரே ஒரு அட்டாக் தான் பண்ணுது பாருங்க. அது ரொம்பவும் பவர்ஃபுல்லாக இருக்குது. இதை பார்த்தோன்னா ஹீரோனும் ஆத்தாடி ஆத்தா இதை கையில் மாட்டினா சிக்கன் தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ஓட ஆரம்பிக்கிறான். அப்போ அந்த அட்டாக் பாருங்க, அதை தடுத்தான் பாருங்க நம்ம ஹீரோ. அதை தடுத்தும் கூட அவன் கல்லை வச்சு தான் தடுத்திருப்பான். அந்த கல்லையை ரெண்டு பீஸாக வெட்டி போயிருக்கும், ஏதோ காய்கறி வெட்டுற மாதிரி. அப்போ தான் அந்த டெத்து இருந்துக்கிட்டு சொல்ல ஆரம்பிக்குது, என்னுடைய ட்ரெஸ்ஸரை என்கிட்ட கொடுத்துருங்கடா, உங்களை இல்லாட்டி கொன்று வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்குது. இதுனா கேட்ட முயலும் அவன்கிட்ட அந்த ட்ரெஸ்ஸை தான் கொடுத்துற அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு அதுக்கு வாய்ப்பே கிடையாது, அந்த இருக்க இருக்க எல்லா கத்தியும் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோன்னு சொல்கிறான். உங்கள் மனிதர்களா, உங்களை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் திரும்பி அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ முயலும் அதில் ஈஸியாக தப்பிச்சுட்டு அதுதான் பார்க்குது, நான் தப்பிச்சுட்டேன் சந்தோஷப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு லுக்கு விடும் பாருங்க. இதோட சைஸை பார்த்துக்கிட்டு நம்ம ஹீரோவும் சரி முயலும் சரி என்ன ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்காங்க. டேய் பார்க்க தாண்டா சிறுசு, கார் ரொம்ப பெருசாக இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர் அட்டாக் பண்ணுது பாருங்க. அத்தாடி அத்தா சிறுசு நினச்சா இது வேறு லெவலில் அட்டாக் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிச்சு ஓடிக்கிட்டு கிடக்குறாங்க. அதுவும் தன்னுடைய பவர் வச்சு அட்டாக் பண்ணுது. செஸ்ட்டு மிஸ்ட்டு நம்ம ஹீரோ அதுலேருந்து தப்பிச்சிட்டான். அப்போ தான் டேய் அற்ப மனிதர்களா என்னுடைய புதலை கொடுத்துட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சத்தப்பட்டு பின்னாடி தந்துட்டு முடிஞ்ச எங்கள் கிட்டேருந்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா போகும்போதே தன்னுடைய பவருக்கு இருந்து எக்கச்சக்கமான கல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம ஹீரோ வெளியே தூக்கி போட்டுக்கிட்டு கிடக்குறான். அது அப்போ அந்த லிச் இருந்துக்கிட்டு அடே அற்ப மனிதர்களா இதுனா எனக்கு ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சலாசில் எல்லாத்தையும் அது சுக்குநூறாக்கிடுச்சு. இதுனா பார்த்தா ஹீரோவும் சரி முயலும் சரி ஓடுறா ஓடுறா கைப்பில் மாட்டாதடா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது, அதை மட்டும் செயல்படுத்துறதுக்கு ஒன்றால் மட்டும் தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ முயல்ந்துக்கிட்டு எல்லாரும் மட்டும் முடியுமா, அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயலும் கேட்க ஆரம்பிக்குது. அப்போ நம்ம ஹீரோவும் சொல்ல ஆரம்பிக்கிறான், இது வரைக்கும் என் கூடவே இருந்திருக்க, அப்படி இருந்து என்னைய பற்றி உனக்கு தெரியவே இல்லை, நான் சொன்னதை மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொன்னதை காமிக்க கிடையாது. முயல் இருந்துக்கிட்டு சரி சரி நீ சொன்னபடியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முயல் என்ன பண்ணுதுன்னா அந்த வேற ஒரு சைடு போக ஆரம்பிச்சது. இதை பார்த்த அங்கிருந்த லிச்சு இருந்துக்கிட்டு இவன் என்ன இந்த சைடு ஓடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்துட்டு நீ என்ன அங்கே பார்த்துட்டு இருக்க, எலும்பு கூட மண்டையா எங்கிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வம்புழுக்கிறான். அடே அற்ப மனிதர்களா என்னை எப்படிடா கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கோவப்படுது. கோவப்பட்டு வந்து நம்ம ஒரு அடி அடிக்கும் பாருங்க நம்ம ஹீரோவை. நம்ம ஹீரோ அதுலேருந்து ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டான். நம்ம ஹீரோ என்ன முடிவு பண்ணியிருக்கானா, அந்த நம்ம முயல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு கேட்டு மூலம் உள்ளே போயிட்டு அங்கே நம்ம கொரில்லா கோலம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வெளியே இங்கே கொண்டு வந்துருவோம். அப்படி கொண்டு வரும்போது அந்த சைடு சமாளிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ முயல் இருந்துக்கிட்டே உங்ககிட்ட போய் கொஞ்சம் வேலை இருக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு கொரில்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சைடு நம்ம ஹீரோவை அந்த லிச் இருந்துக்கிட்டு கொல்ல போகுது. அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பறவை வந்து ஓங்கி ஒரு எட்டி தான் ஒதுக்கிதான் லிச்சை, அது அக்கடாக்கான போய் விழுந்து ஆகுது. அப்போ தான் முயல் இருந்துக்கிட்டு மாஸ்டர் மாஸ்டர் நீங்கள் ஒரு அற்புதமான அசிஸ்டன்ட் வச்சிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படணும், அதெல்லாம் நான் இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயல் வந்து தன்னோட பவர் யூஸ் பண்ணிட்டு அந்த லிச்சை போய் ஓங்கி ஒரு அடி அடிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அதில் இந்த துணினா இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படியே விலகி போயிட்டு அப்போ தான் அதோட முழு உருவத்தையும் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தோன்னே நான் நினச்சது சரியாக போச்சு, நீ தானே அந்த விச்செல்லாம் சேர்ந்து உருவாக்கப்பட்ட லிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி பார்த்தீங்களா குட்டி குட்டி பனி மாஸ்டர், அதுக்கெல்லாம் தலைவனே இதுதான், அதுதான் இந்த விச்சேஷனை சேர்ந்து உருவாக்கியிருப்பாங்க. அது இருந்துட்டு அற்ப மனிதர்களாக அவங்களை என்ன கொல்லாமல் விட மாட்டேன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ முயலும் பார்த்துட்டு ரொம்பவும் அழகாக இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்காங்க. ஓ அப்படியா, இது உங்களுக்கு கொல்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அது வேகமாக ஓடி வருது. நாங்கள் தான் நிற்க மாட்டோமே ஓடிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஓட ஆரம்பிச்சிட்டான். அப்படி போயிட்டு இருக்கும்போது முயலுடைய காதம் பிடிச்சி எடுத்துட்டு கூட போட்டுட்டு போய்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோ போயிட்டு இருக்கும்போது இப்போ என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அதை நான் கரெக்டாக சொல்கிற இடத்துல மட்டும் நீ கேட்டு யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான், ஓடிட்டு இருக்கும்போது ஒரு கேட்டை யூஸ் பண்ணுறான். அதுலேருந்து அந்த லிச்சும் வர ஆரம்பிக்கிடுவாங்க. அப்போ அந்த கேட்டிலேருந்து நம்ம கொரில்லா தான் ஒரு கையை ஓங்கி வச்சு ஒரு அடி அடிக்குது. அது லிச்சும் எதிர்பார்க்க கிடையாது, அந்த அடியை நல்லாவும் வாங்கிருச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் யோசிக்குது. அப்போ தான் நம்ம முயலும் யோசிக்க ஆரம்பிக்குது. அந்த சைடு இருந்து இந்த சைடு தானாக இருந்தாலும் கேட்டு டெலிபோர்ட் ஆகி அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முயலும் யோசிக்குது. அப்போ அந்த லிச்சு இருந்துட்டு உங்களை நான் சும்மா விட மாட்டேன்டா, என்னை சீண்டி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் கோவப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ அது தன்னோட பவரை தான் ரிலீஸ் பண்ணும் பாருங்க. இது என்ன இந்த இடம் ரொம்பவும் கூலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் யோசிக்க ஆரம்பிக்கிறான். பேசிக்காகவே லிச்சு ஒரு ஐஸ் செய்யப்பட்டது தான், அதனால அதோட பவரும் ஐஸ் தான், அதனால ரொம்ப கூலாக இருக்குது. அந்த லிச்சு இருந்துட்டு உங்களை நான் ஒரே அடி அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பவர் யூஸ் பண்ண அந்த இடத்துல இருந்து நம்ம ஹீரோ தன்னுடைய கல் பவர் யூஸ் பண்ணுறான். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லால் தடுக்க முடியல, அந்த கல்லெல்லாம் சுக்குநூறாக போயிடுச்சு. இதெல்லாம் பார்த்தம்போது வந்துட்டு மாஸ்டர் மாஸ்டர் நம்ம வேறு ஏதாச்சும் ஒரு ஐடியா தான் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட்ட சொல்லும்போது அதுக்கு நான் ஒரு வழி பண்ணுறேன், நீ போய் கேட்டு எங்கெங்கே இன்ஸ்டால் பண்ண உனக்கே தெரியும், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். இதெல்லாம் கேட்ட முயலுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் போக ஆரம்பிச்சிட்டான். நம்ம ஹீரோ வந்துட்டு சரி இப்போ உனக்கு எனக்கு தான் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோன்னு சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு ஒரு விஷயத்தை யோசிச்சு பண்ணுறான், என்கிட்ட தான் ஸ்கெல்டன் உடைக்கிற பவர் இருக்குது, அப்படி இருக்கும்போது அதை என்ன நிலை எதில் வேணாலும் செலுத்த முடியும். அப்படி இருக்கும்போது என்னுடைய பியூரிஃபிகேஷன் மேஷையும் பயன்படுத்தி அந்த கம்பியில் கொடுத்தனா அது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு அதைப்படியே ட்ரை பண்ணுறான். கொஞ்சம் நம்ம ஹீரோ நினச்ச மாதிரி அதுவும் பவர்ஃபுல்லாக தான் இருக்குது. லிச்சும் வந்து அடிக்குது, நம்ம ஹீரோவும் சண்டை போடுறான், திருப்பி அடிக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் சண்டை ரொம்ப பயங்கரமாக போய்கிட்டு கிடக்கு. இந்த லிச்சில் யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல. சொல்லப்போனால் நம்ம ஹீரோ தான் இப்போ ஓங்கி அடிக்கிறான் பாருங்க, அது எலும்பு கூட மண்டே சதறி போகுது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா புகை வருது. மண்டே பார்த்தீங்கன்னா அப்படியே நடுவில் கிராக் விட்டுருச்சு. இதெல்லாம் பார்த்தா நம்ம ஹீரோ உனக்கு இன்னும் முடியல, இன்னும் இருக்குது என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு கல்லை யூஸ் பண்ணுறான். அதே மாதிரி இருக்கிற ரெண்டு பக்கத்து ஒட்டு கிளம்பி அதில் திரும்பி தூக்கி எறிகிறான் பாருங்க. அது டேரெக்டாக போய் அந்த எலும்புக்குள்ளே மண்டையில தான் அடிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி ஹீரோ பின்னாடி இருக்கு பார்த்தீங்களா, லிச் இருந்துட்டு ஒரு பனிக்கட்டு மூலயமா வாங்கி வருது. இதை அணில் பார்த்துட்டு நம்ம ஹீரோ அலர்ட் பண்ணுது. அதனாலே நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த அட்டாக்லேருந்து தப்பிச்சிட்டான். அப்போ இருந்து ஹீரோ வந்துக்கிட்டு இப்போ பார்த்தாலும் நீ என் பின்னாடி அட்டாக் பண்ணுற, அது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கத்தியை வச்சு திரும்பியும் தடுக்கிறான். அது ஜஸ்ட் மிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா தன்னுடைய கையை யூஸ் பண்ணிட்டு உனக்கு மூஞ்சிலேயே கை வச்சுட்டு பியூரிஃபிகேஷன் சொல்லிட்டு தன்னோட பவரை யூஸ் பண்ணுறான் பாருங்க. அது அப்படியே காத்தோட காத்தா அழிஞ்சு போயிடுது. அழிஞ்சுனா எல்லாத்தையும் ட்ரெஸ் எல்லாம் போயிடுது. அப்படி இருக்கும்போது அதோட உண்மையான உடம்பை என்னால் கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு கிடக்குறான். அந்த லிச் இருந்துக்கிட்டு தன்னுடைய இருக்கிற பவர் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒரு பிளாஸ்ட் விடுது பாருங்க. ஜஸ்ட் மிஸ்ட்டு நம்ம ஹீரோ வச்சிருந்தா பார்த்தீங்களா கம்பி, அதெல்லாம் ரெண்டு துண்டா போயிருச்சு. இதை பார்க்கும்போது இது ரொம்பவே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வச்சுக்கிறான். அப்போ தான் அந்த லிச் இருந்து அடே அற்ப மனிதனே, நீ என்ன நினைச்சியா, நான் இம்மார்டல்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நீ இம்மார்டல்னா அது எனக்கும் தெரியும், ஆனால் இம்மார்டலுக்குன்னு ஒரு வீக்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உயிர்ந்துக்கிட்டு மாஸ்டர் நீங்கள் சொன்ன வேலை எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் கேட்டு நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயல் என்ன பண்ணியிருக்குன்னா நம்ம ரெண்டு ஹீரோவும் சரி அந்த லிச்சையும் சரி சுற்றி பார்த்தீங்கன்னா கேட்டு நிறைய கேட்டு வச்சிருக்கான். அப்போ அந்த லிச்சும் பார்க்குது, அடே அற்ப மனிதர்களா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒவ்வொரு கேட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம காங்கு தான் அடிக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டுலேருந்து வந்தாலே ஒரு அடி அடி அடிக்கும். ஆனால் எக்கச்சக்கமான கேட்டு இருக்குது. அதனால் எக்கச்சக்கமான காங்கோடைய ஹேண்ட்னா வந்து நம்ம லிச்சை போட்டு ஓங்கி ஒரு குத்து தான் குத்துது. இதில் பார்த்தீங்கன்னா அது எப்படி நொறுங்கி போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எதிர்பார்த்துட்டு இருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா முயல் வந்துக்கிட்டு அது வாய்ப்பே கிடையாது, அதோடைய பவர் எல்லாமே உயிர் எல்லாமே ஒரு இடத்துல தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது வெறும் உடம்பு தானே, அப்படி இருக்கும்போது இதுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ ஒரு ஐடியா பண்ணுறான். வேற என்ன கிடையாது, தன்னை புக்குன்னு நிறைய இது ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பான் பார்த்தீங்களா. நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டே இருக்கிற எல்லா புக்கையும் வெளியே எடுத்துக்கிட்டு முயல்கிட்ட இங்கே இருக்கிற எல்லா இடத்துலையும் பேப்பரை பிச்சு பிச்சு போடு, இது மூலமாக ஒரு விஷயம் தரேன் அப்படின்னு சொல்லும்போது முயலும் பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லிச்சர் இருந்துக்கிட்டு அடே அற்ப மனிதர்களா, நீங்கள் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன ஒரு இம்மாட்டடா, என்னை கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாம் குளங்கையும் தனித்தனியாக வெட்டி போட்டுக்கிட்டு கிடக்கு. இந்த சைடு முயல் இருந்துக்கிட்டு மாஸ்டர் சொன்ன மாதிரியே இருக்கிற எல்லாத்தையும் நான் பிச்சு பிச்சு தனியாக போட்டுட்டேன், அப்படி இருக்கும்போது இப்போ நான் என்ன பண்ணணும் மாஸ்டர் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ கையை இருந்துட்டு இந்த இந்த நெருப்பை பொடி இருக்கிற எல்லாத்தையும் கொளுத்தி போடு அப்படின்னு சொல்லும்போது நம்ம இழந்துக்கிட்டு இந்த விஷயத்தை நான் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேனே ரொம்ப சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சந்தோஷப்பட்டு இருக்கிற எல்லாத்தையுமே நல்லா பற்றி வச்சுட்டு இருக்காது. நான் பற்றி கொழுந்து விட்டு எரியுது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு இது நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இது என்ன இவ்வளோ சீக்கிரமாக பற்றிக்கிட்டு இவ்வளோ நெருப்பு எரியுது அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் முயலும் சொல்ல ஆரம்பிக்குது. அதுக்கு வா நான் கேட்டுலேருந்து நம்ம ஆயில் இருக்கு பார்த்தீங்களா, அதை என் கீழே ஊற்றி வச்சிருக்கேன், அதனால தான் எக்கச்சக்கமான நெருப்பு வருது. இதுனா 10 லட்சம் இருந்து அடே அற்ப மனிதர்களா நீங்கள் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இடமெல்லாம் பற்றி எரியுது, உங்களை நான் சும்மா விட மாட்டேன், என்னை சீண்டி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆவி பவர்னு இருக்கு பார்த்தீங்களா அதெல்லாம் வெளியே விட்டுட்டு கிடக்கு, இருக்கிற ஆவி எல்லாமே வெளியே வந்துட்டு கிடக்கு. இதுனா பார்த்தா நம்ம ஹீரோவும் ஐயோ கோஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சரி அணியும் சரி ஒரு சேம் ரியாக்ஷன் கொடுத்து பயந்துக்கிட்டு கிடக்குறாங்க. அப்போ டிராகன் வந்துட்டு அதெல்லாம் அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ ஒரு புக்கு தூக்கி எறிகிறான் பாருங்க, அது கரெக்டாக தன்னோட தலையில போய் அடிக்குது. ஏன்னா நம்ம ஹீரோ கிட்ட ஒரு பவர் இருக்குது, அதை நம்ம ஹீரோ எப்படி தூக்கி போட்டாலும் சரி அவன் டேரக்டாக நினைக்கிற இடத்துல மட்டும்தான் போய் அடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ இஷ்டத்துக்கு புக்கை தூக்கி போட்டுக்கிட்டு கிடக்கான், அது டேரெக்டாக ஆவி மேலேயே போய் அடிக்குது. அப்போ பார்த்தா அந்த இருந்து டேய் என்னுடைய ஆவிகளாம் என்னடா பண்ணிக்கிட்டு கிடக்கிறீங்க, உங்களுக்கு நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது என்னப்பா அவன் ஆவியை நினச்சி ரொம்ப வரி பண்ணுற போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முயலும் சிரிச்சிட்டு கிடக்கு. அடே இது ஒன்றும் நேரம் கிடையாது, இப்போ வா நம்ம ஓடலாம், இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு முயலை கூட்டிகிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். அடே அற்ப மனிதர்களா, உங்களை நான் அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுருவேன்னு நினச்சிங்களா, உங்களை நான் கொல்லாமல் விட மாட்டேன்டா அப்படி இருக்கும்போது இந்த சைடு தான் நம்ம ஹீரோ கம்யூனிகேட் மூலியமாக ஸ்விங்கிட்ட இருந்துட்டு நான் இப்படி கரெக்டாக இந்த ஃபுல்லாக வந்துக்கிட்டு கிடக்கிறேன், நீ கரெக்டாக எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லு, எல்லாத்தையும் ஒன்று கூடு அப்படின்னு சொல்லும்போது இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த லிச்சு இருந்துக்கிட்டு அடே அற்ப மனிதர்களா, உங்களை நான் என்ன ரொம்ப கோவப்படுத்திட்டீங்க, உங்களை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கற்றுக்கிட்டு கிடக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன இருந்துக்கிட்டு 2-3 பேர்த்தை காப்பாற்றி ஒரே இடத்துல நிற்க வச்சிருக்கா. இந்த இடமும் ரொம்ப கூலிங்காக மாறுது, ரொம்ப குளிராக இருக்குது, என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு கிடக்கா. அப்போ தான் அவங்க இருந்துக்கிட்டு இந்த இடமும் ரொம்ப கூலாக இருக்குது, அது இந்த இடமும் ரொம்ப கோளாறு பிடிச்சா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு கிடக்குறாங்க. அப்போ நம்ம சின்ன இருந்துக்கிட்டு ஆமாம் இந்த செகண்ட் ஃப்ளோர் மேஸ் ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இருக்குது, அப்போ இருக்கும்போது என்கிட்ட ஒரு வழி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பவர் எல்லாத்தையும் கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு இது என்ன விடாமல் துரத்திக்கிட்டு கிடக்கு, வேறு வழியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு விஷயம் எதிர்பார்க்குற வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா சைடில் இருக்க பார்த்தீங்கன்னா ஆண்டனல், அது வழியாக தான் நம்ம ஹீரோ வந்திருப்பான் டேரெக்டாக பாஸ் ரூமுக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் 1 ஃப்ளோர் 2 ஃப்ளோர் 3 எல்லாமே ஒரே கனெக்ட் தான் இருக்குது. அப்போ நம்ம ஹீரோ என்ன முடிவு பண்ணுறோன்னா இந்த இருக்கிற மொத்த இடத்தையுமே நம்ம ஹீட்டை வச்சு ஹீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ முடிவு பண்ணிடுறான். அப்போ நம்ம சின்ன இருந்துக்கிட்டு சரி இதுதான் நேரம், அந்த இருக்கிற எல்லாத்தையும் நம்ம ஓட்டையை போட்டுற வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பவர் இருக்குங்க. அப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு கொஞ்சம் போரு, நீ என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பவரான அதாவது ஹீட் ஃப்ளோட்டிங் அப்படிங்கிற ஒரு பவர் இருக்கும் பார்த்தீங்களா நம்ம ஹீரோ கிட்ட, அதை வச்சு இங்கே இருக்கிற மொத்த மொத்த இடத்தையுமே ஒரு ஹீட்டாக மாற்றிடுவோம் பாருங்க, தக்காளி வேறு லெவலில் இருக்கும் இந்த பவர் தான். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோர் ஹீட்டிங் இன்ஸ்டால் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டமும் சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு ஒரே சந்தோஷமாக போயிடுச்சு. இப்போ சடனாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீட்டை இன்ஸ்டால் பண்ணதுனாலேயே இப்போ ஆல்ரெடி கூலாக இருந்த இடமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட்டாக மாறிக்கிட்டு இருக்குது. என்ன பார்த்தோன்னே திடீர்னு ஏன் நார்மலாக இருந்தது நார்மலாக மாற ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு கிடக்குறாங்க. இன்னும் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக இது ஹீரோவாலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கா. அது செடியை வந்துட்டு ஆமாம் ஆமாம் அவன் ஃப்ளோட் ஹீட்டிங்கை பயன்படுத்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சொல்கிறான். இந்த செடி பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த குட்டி குட்டி மான்ஸ்டர் இருக்கு பார்த்தீங்களா, பனிக்கரடியாட்டம் இருக்குமே, அது எல்லாமே கரைய ஆரம்பிக்குது. எப்படி ஒரு வழியாக நான் சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கான். அப்போ அந்த சைடு இருந்துக்கிட்டு அடே அற்ப மனிதர்களே உங்களை நான் கண்டிப்பாக கொல்லு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் துரத்த ஆரம்பிக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டஸ்ட்டாக மாற ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோ என்ன பண்ணுறான்னா அதோட மாஸ்க் ரெடி பண்ணிவிட்டு அதை பியூரிஃபை பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் இந்த ரெண்டு பேரும் ஏக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம ஹீரோ வந்து கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது ரெண்டு பேருமே சேர்ந்து அதில் மூச்சு வாங்கிக்கிட்டே ஓடிக்கிட்டு கிடக்குறாங்க. அப்போ தான் அந்த அடே அற்ப மனிதர்களா உங்களை நான் கண்டிப்பாக கொல்லு வேண்டாம், அது வரைக்கும் நான் உங்களை திறந்து வந்துக்கிட்டே தான்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திறந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. நீ வா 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 அதுதான் எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினச்சிக்கிட்டு நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு இன்வெர்டரில் ஒரு பால் எடுக்கிறான். அந்த பால் வேறு எதுவும் கிடையாது, தன்னோட சூரியனை சக்தினா கொண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாலே தான். அது தூக்கி நம்ம லிச்சி மேலேயே தூக்கி வீசுறான் பாருங்க. அது கரெக்டாக போய் லிச்சி மூஞ்சி மேலேயே அடிக்குது. மூஞ்சி அடித்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாஸ்டே ஏற்படுது. அந்த இடமே பார்த்தீங்கன்னா அப்படியே நெருப்பால் புகழுது. இப்போ பார்த்தீங்கன்னா டே அற்ப மனிதர்களா, என்னை உங்களால் கொல்லவே முடியாது, நான் ஒரு இம்மார்டல்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கத்திட்டு கிடக்கு. இப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு கண்டிப்பாக நீ இம்மார்டல் தான், அது எங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனால் எங்களுக்கு இந்த வழி ரொம்ப குழப்பமாக இருக்குது, அதனால் நான் ஒரு வழியை உருவாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பவர் ஏசுன்னு மேலே பார்த்து ஒரு அடி அடிக்கிறான் பாருங்க. மேலேருந்து அப்படியே நம்ம ஹீரோ போகிற அளவுக்கு ஒரு சர்க்கிளாட்டம் ஒரு வழி உருவாகுது. இதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ அப்படியே ஜம்பாயிட்டு நான் மேலே போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போக ஆரம்பிக்கிறான். இவன் என்ன பண்ணா, இவன் எப்படி மேலே போனான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிச்சு இருந்துட்டு பார்த்துக்கிட்டு கிடக்கு. அப்புறம் ஹீரோ மேலே இருந்துட்டு நீ முடிஞ்சால் மேலே வா, ஆனால் என்கிட்ட வேறு ஐடியா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு மாதிரியாக சிரிக்கிறான். இவன் சிரிப்புக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அப்போ தான் நமக்கு ஒரு ஐடியா பண்ணுது. அவன் முன்னாடியே அவனுக்கு இன்வெர்டர் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தான். அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்ககிட்ட இருந்து எக்கச்சக்கமான கல்லை அதை அப்படியே கீழே நோக்கி அனுப்புகிறான் பாருங்க. அந்த வழியை மொத்த மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டான். அப்பாடே இப்படிக்கு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்கும்போது அந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்போ தான் பெரியவன் வரான். ஹீரோ நீ இந்த இடத்துல என்ன பண்ணுற, எப்படி வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பற்றி கேட்கும்போது அடே பெரியவனே நீ தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சந்தோஷப்படுறான். ஆமாம் அது ஏறாது, உன் கையை யாரோ பிடிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கேட்குறான். அப்போ தான் அந்த இடத்த கேட்குறாங்க, நம்ம பெரியவன் யாரோ ஒரு பொண்ணை கையை பிடிச்சி கூட்டி வந்துக்கிட்டு கிடக்குறான். இதுனா பார்த்து அந்த பெரியவன் வந்துக்கிட்டு அதுவா இது அந்த பொண்ணு ஆபத்தில் இருந்துச்சு, அதான் நான் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனு ஒரு காதல் மயக்கத்திலேயே பேசிட்டு கிடக்குறான். இதனா பார்த்து முயல் இருந்துக்கிட்டு அடே பெரியவனே கொஞ்சம் நல்லா இருக்குது, இப்போ மட்டும் அந்த பொண்ணோட கையை விட்டுட்டு இங்கிட்டு வரல, கண்டிப்பாக நீ செத்துருவ. ஹீரோ வந்துட்டு நீ கரெக்டாக என்ன சொல்ல வர, அதுக்கு முன்னாடி மாதிரி எல்லாத்துக்குமே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோன்னு சொல்கிறான். அப்போ முயல் வந்துக்கிட்டு அந்த பொண்ணோட காலை பாரு, அதில் நிழலே கிடையாது, ஃபஸ்ட்டு காலே இல்லை, அது ஒரு ஆவி அப்படின்னு சொல்லிட்டு முயலும் சொல்லுது. அப்போ அந்த இது பொண்ணு இருந்துக்கிட்டு ஒரு ஆவியா மாதிரி நம்ம பெரியவனை கடிக்க வரும்போதுங்க. நம்ம பெரிய வந்துட்டு கொஞ்சம் பவர்ஃபுல்லான ஆள் தான். அப்படி இருக்கும்போது அது என்ன சும்மா விட்டுருவானா, ஒரே அடிதான் அந்த பெரிய ஆவியும் காத்தோட காத்த கரைஞ்சிருச்சு. அப்போ அந்த பெரியவன் அழுதுட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து கவலைப்படாத உனக்கு பெட்டராக கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம முயல் வந்துக்கிட்டு ஆமாம் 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 ஃபஸ்ட் லவ் தானே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இது ஒன்றும் ஃபஸ்ட் லவ் கிடையாது அப்படின்னு சொல்லி பெரியவன் சொல்கிறான். அப்போ தான் முயல் சொல்ல ஆரம்பிக்குது, இந்த கோஸ்ட் கொல்லணும்னா அந்த கிறிஸ்டல் பாலை நம்ம கண்டுபிடிக்கணும், கிறிஸ்டல் பால் இங்கே தான் பக்கத்தில் இருக்குது, அது நம்ம பக்கத்தில் போக போக நம்ம ஸ்ட்ரென்த் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், அந்த கிறிஸ்டல் பாலை உறிஞ்சிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முயலுன்னு சொல்ல அப்போ தான் நம்ம ஹீரோ என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இல்லத்தனமாக சிரிக்கிறான். அப்போ நம்ம சின்கியோ கிட்ட நம்ம ஹீரோ வந்து கனெக்ட் பண்ணிட்டு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, நீ இருக்கிற எல்லாத்தையும் ஆளையும் கூட்டிக்கிட்டு ஒரு இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொல்லும்போது நம்ம சிறியவனும் கேட்குறான் எந்த இடம் மட்டும் கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவனு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ இன்வெர்ட்டிலேருந்து அந்த கத்தும் பார்த்தீங்களா அந்த செடியை எடுக்கிறான். இதை பார்த்தோன்னா முயல் இதுதான் கத்தக்கூடிய செடியாச்சு, இது ஏன்டா எடுக்கிற அப்படின்னு சொல்லி முயலும் கேட்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம பெரியவன் கேட்கறான் இது என்னது அப்படின்னு சொல்லும்போது அது கீழே பட்ட ஹீரோ நீ என்னமா பண்ணுற இதை பார்த்து மிதி அப்படின்னு சொல்லும்போது பெரியவனு கண் கலங்கிக்கிட்டே இது பார்க்கவே கொஞ்சம் குழந்தைத்தனமாக இருக்குது, இதை போய் என்னை மிதிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவனும் கண் கலங்கிட்டே இருந்தாலும் எனக்கு வேறு வழி கிடையாது, உன்னை நான் மிதிச்சு தான் ஆகணும், அதுக்காண்டி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன்னா தன்னை காதை பொத்திக்கிட்டு அது ஓங்கி ஒரு மிதி தான் மிதிக்கிறான். அதுவும் வேற லெவலில் கத்த ஆரம்பிக்குது. அப்படி இருக்கும்போது மொத்த மொத்த சவுண்டும் சரி இருக்கிற எல்லா காதையும் சேவடாக்கி விட்டுருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த லிச்சி எழுந்துக்கிட்டு இங்கே என்னடா நடந்துக்கிட்டு இருக்கு, இந்த சவுண்டு எங்கேருந்து வருது, இது என்னை ரொம்பவும் கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கோப்பட்டு இப்போ தான் தன்னுடைய பவர் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டு, அடே என்னுடைய அடிமைக்கான எல்லா ஆவிகளையும் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, இருக்கிற எல்லா பவரையும் எனக்கே கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மொத்த மொத்த பவரையும் தனக்குள்ளே அதை ஏற்றிக்கிட்டு இருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன தான் நடக்குது, திடீர்னு ஏன் இந்த இடம்லாம் அமைதியாகுது, திடீர்னு ஏன் கூலாக மாறுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ தானே நம்ம சிம்னு இருந்துக்கிட்டு ஆமாம் இது எனக்கு கொஞ்சம் ஒரு விஷயம் மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிம்னு யோசிச்சுட்டு கிடக்கா. அப்போ இருந்துட்டு அவனும் அழுதுட்டு இருக்கும்போது என்னப்பா ஃபஸ்ட்டில் வந்து வெளியே வந்துட்ட போல இருக்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒன்று என் ஃபஸ்ட் லெவலில் அப்புறம் பெரியவனும் கத்திட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இடமே அதிர ஆரம்பிக்குது. அப்போ என்ன தான் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கீழே நம்ம ஹீரோ அடைச்சி வச்சிருப்போம் பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையும் நொறுக்கி தள்ளிக்கிட்டு அந்த லிச்சு இருந்துக்கிட்டு வெளியே வரும் பார்த்துங்க, வேறு லெவலில் பவரை ஏற்றிட்டு பண்ணிட்டு வந்துட்டு கிடக்கு. இதுனா பார்த்தோன்னே அடே இது என்னதுடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவனும் பார்த்துக்கிட்டே கிடக்கா. ரொம்ப குளிர ஆரம்பிக்குது அந்த இடமே. அப்போ நம்ம ஹீரோ இருந்துக்கிட்டு தன்னுடைய ஹீட்டான பவரை அதை அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு கிடக்கிறான். அந்த இடத்த வந்து அவன் ஹீட் பண்ணிக்கிட்டு கிடக்கிறான். அப்போ அந்த நம்ம பெரியவன நிலைமையை பாருங்க, ஒரு பக்கம் கூலிங்கு ஒரு பக்கம் ஹீட்டு. அப்படி இருக்கும்போது அடே பாவிகளா, எனக்கு பார்த்தீங்கன்னா ஏர் கூலருக்கும் ஹீட் மிஷினுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் யோசிச்சுட்டு கிடக்கிறான். அந்த லிச்சர் இருந்துட்டு அடே அற்ப மனிதர்களா, உங்களை ஏன்னா அழிக்காம ஓய மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அடிக்க வருது. நம்ம கீரை வந்துட்டு அந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு சுடுற செடி, அதை வச்சு சுட்டுட்டே கிடக்குறான். டே நீங்கள் என்ன என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் ஒரு இம்மார்டல்டா, அதை நான் கொல்லாமல் விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அது இருக்க எல்லாத்தையும் வெட்டிட்டு கிடக்கான். அந்த லிச்சர் இருந்துட்டு நான் பெரியவன் அடிக்க வரும் பாருங்க. நம்ம பெரியவன் இருந்துக்கிட்டு ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் போல இருக்குது. ஓங்கி ஒரு வெட்டு தான் வெட்டுவான், அது வேறு எதுவும் கிடையாது, ரொம்ப பவர்ஃபுல்லான அட்டாக்கு. அது வந்து இந்த லிச்சை அப்படியே ரெண்டு துண்டாக ஆக்கிரும் பாருங்க, மண்டை ஓட்டனா அப்படியே ரெண்டாக வெட்டிட்டு போயிடும். அப்போ அந்த லிச் இருந்துக்கிட்டு நீங்கள் என்னது வெட்டினாலும் நான் ஒரு இம்மார்டல்டா, திரும்ப வந்து சேருவேன்டா. அதை பார்த்தோன்னே பெரிய வந்துட்டு இது என்ன கருமண்டா, இது ஏன்டா எப்படா இப்படி மாறிக்கிட்டு கிடக்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறான், அது ஒரு இம்மார்டலு, நீ என்ன தான் அடிச்சாலும் அது சாகவே சாகாது, நமக்கு இப்போ கொஞ்சம் டைமிங் தேவைப்படும் அப்படின்னு சொல்லும்போது ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிச்சியும் அதை போட்டு அடிக்கிறான். நம்ம அவனும் தடுக்கிறான் பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே ரெண்டு துண்டாக போயிருச்சு. இதுனா பார்த்தோன்னே என்னடா வச்சிருந்த ஆக்சும் போயிடுச்சு போல இருக்கு, டே ஹீரோ இது வரைக்கும் நீ இது கூட தானே சண்டை போட்டுட்டு கிடந்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கேட்குறான். அப்போ பார்த்தீங்கன்னா அவன் கையில் இருந்த ஆக்ஸையும் அவன் கீழே போட்டுட்டான். அப்போ இருந்துக்கிட்டு அவன் கையிலேருந்து ரெண்டு ஆயத்தை எடுக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா நீ என் ஆக்ஸை வெட்டி ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட, சொல்லப்போனால் நான் பக்கத்தில் இருக்கும் போது ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பிசிக்கல் எங்கேஜை அதிகப்படுத்திட்டு அதை போய் கை ஹாண்டு ஹாண்டு ஃபைட் பண்ணுறான் பாருங்க. நம்மளோட பெரியவனோட பவரே வேறு லெவலில் ஸ்ட்ரென்த்தில் இருக்குது. அதை போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு இருக்கான். அப்போ பார்க்கும்போது இவனே ஒரு மான்ஸ்டர் அப்பான் போல இருக்குது, இவனுக்கு இருந்து எங்கேருந்து இந்த சக்தி கிடச்சிச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம பெரியவன் வயிற்றுலேயே ஒரு கோடு போட்டுருச்சு. இப்போ நம்ம பெரியவன் இருந்துக்கிட்டு உனக்கு மட்டும்தான் ஹீலிங் பண்ணுற பவர் இருக்கா, அது கிடையாது எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பவர் யூஸ் பண்ணி ஹீல் பண்ணிக்கிட்டான். அப்போ இருக்கும்போது பெரியவன் வந்துட்டு இன்னும் நான் முடிக்கல, இப்போ தானே நான் ஆரமே பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிச்சை பிடிச்சிக்கிட்டு வாங்கு வாங்கு வாங்கிட்டு இருக்கான். இருக்கிற எல்லா கோவத்தையும் என்னுடைய கோடையில் உடச்சிருக்க உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா கோவத்தையும் வச்சு வெளுத்துக்கிட்டு கிடக்குறான். அப்போ அந்த லிச்சை இருந்துக்கிட்டு அடே அற்புதம் பண்ணிக்கல, நான் இம்மாட்டா நான் சாகவும் மாட்டேன்டா அப்படி இருக்கும்போது நான் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கோடால வச்சு எட்ட வரும் பாருங்க. அப்போ அதை பிடிச்சிக்கிட்டு இவ சும்மா கொல்லா மாசம் இருக்குது, அதை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டு மூஞ்சி மூஞ்சியாக குத்த ஆரம்பிக்கிறான். அப்போ இருந்துக்கிட்டு நம்ம பெரியவன் சொல்ல ஆரம்பிக்கிறான், நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நானும் சாதாரண ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த கோடையில் பிடிச்சான் பார்த்தீங்களா, அதை விட்டுப்புட்டு இருக்கிற எல்லா கோத்தையும் அதை போட்டு அடிக்கிறான். அப்போ தான் அதை பார்க்குது, இவன் யாராக இருப்பான், கண்டிப்பாக அவன் மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிச்சும் யோசிக்க ஆரம்பிக்குது. அப்போ நம்ம பெரிய வந்துக்குது, இன்னும் நான் முடிக்க கிடையாது, இந்தா இதே வேஸ்டியாக வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாத்தையும் பஞ்சு மூஞ்சி மூஞ்சியாக குத்துருக்கான். அவன் எலும்புக்குள்ளே உடைய ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்தா முயலும் இவன் என்ன இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கான், நம்ம ஹீரோ வந்துக்கிட்டு இவன் சின்ன அளவுக்கு பவர்ஃபுல்லாட்டும் இவனும் ஓரளவுக்கு பவர்ஃபுல் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் யோசிக்கிறான். அப்போ தான் வந்துட்டு இன்னும் நான் முடிக்க கிடையாது, இப்போ தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலும்பு கூட போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். மண்டை ஓடெல்லாம் தெறிக்க வச்சுக்கிட்டு கிடக்குறான். என்னப்பா தம்பி, நீ ஒரு இம்மார்ட்டலாக இருக்கலாம், ஆனால் நான் உனக்கு கொடுக்குற பெயின் அது உண்மையானது. நீ இம்மார்ட்டல் வந்து வந்துகிட்டு இருக்கும்போது உன்னை நான் அடிச்சுக்கிட்டு இருப்பேன். அப்போ அது இருந்துட்டு சிரிச்சுக்கிட்டே ஒரு வட்டத்தை உருவாக்குது. வேற ஒன்றும் கிடையாது, இதுக்கு முன்னாடி எப்படி ஒரு ஆவிக்கிட்ட மாட்டிட்டானோ அதே மாதிரி ஒரு ட்ராப்பில் திரும்பி உருவாக்கிறான். என்ன டார்லிங், நீ என்னை விட்டு எங்கே போன, நான் அப்படியே ரொம்ப பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் மயக்கிற குரலில் பேசிட்டு கிடக்கு. இதெல்லாம் பார்த்தா நம்ம பெரியவன் இருந்துக்கிட்டு ஐயையோ நான் எங்கேயுமே போக கிடைச்சாலும் நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனு விழுக ஆரம்பிச்சிட்டான் வலையில். இதெல்லாம் பார்த்தா விழுந்துட்டு அடே அவனுக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோன்னு சொல்ல ஆரம்பிக்கிறான், அவன் உண்மையிலே ரொம்ப நல்லவன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சாப்டர் முடிவடைகிறது.
மக்களே, என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக லைக் பட்டன் ஒன்று இருக்கு மக்களே, அதை தட்டி விடுங்க மக்களே. டாட்டா பாப்பா, நெக்ஸ்ட் வீடியோ உங்களை சந்திக்கிறேன். சரிங்களா மக்களே?